திருவள்ளூர் அருகே மஸ்ஜிதே அக்பர் மசூதிக்கு சொந்தமான வகுப்பு நிலத்தை மீட்டுத் தரக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் முஸ்லிம்கள் கோரிக்கை மனு அளித்தனர். திருவள்ளூர் அருகே மஸ்ஜிதே அக்பர் மசூதி நிர்வாகிகள் ஜாமி ஆ மஸ்ஜித் தலைவர் முகமது ரஃபி தலைமையில் அல் அன்சார் தலைவர் உமர் பாஷா, அக்பர் பள்ளி தலைவர் ஷான் பாஷா, முஸ்லீம் லீக் தலைவர் யாசின் மௌலானா, நிர்வாகிகள் சாதிக் பாஷா, ஷானவாஸ், கலீல் ரஹ்மான் மற்றும் மா பாஷா பாய் ஆகியோர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கரை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் அந்த மனுவில் திருவள்ளூர் அடுத்த சின்ன ஈக்காடு மக்கா நகர் மஸ்ஜிதே அக்பர் மசூதிக்கு சொந்தமான புல எண் ஆறுநூற்று நாற்பத்தி மூன்று, ஆறுநூற்று நாற்பத்தி மூன்று, ஆறுநூற்று நாற்பத்தி நான்கு போன்ற புல எண்களில் மசூதி வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான ஆறு ஏக்கர் இடம் உள்ள நிலையில் அந்த இடம் தற்பொழுது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்து பலமுறை அரசிடம் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தோராம் ஆண்டு முதல் சுமார் நூற்று ஐம்பது வருடங்கள் வரை வகுப்புக்கு சொந்தமான இடம் என அரசு ஆவணங்கள் உள்ளது. மேலும் சுமார் பதினாறாயிரம் மக்கள் தொகை கொண்ட பத்து ஜமாத்துக்களுக்கு சொந்தமான இடத்தை உடனடியாக அரசு மீட்டு முஸ்லிம்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவள்ளூர் பெரிய மசூதி, அதாவது திருவள்ளூர் ஜாமியா மசூதியினுடைய நிர்வாகிகள், சின்னைக்காடு மஸ்ஜிதே அக்பர் மசூதுடைய நிர்வாகிகள் எல்லாமே இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம். வந்ததனுடைய நோக்கம் என்னென்னா, நேற்று மாநில சிறுபான்மையினர் நல தலைவர் அவங்க தலைமையில் கீழே குறை தீர்க்கும் அந்த கூட்டம் நடைபெற்றது. அதில் கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள், ஜெயினர்கள், புத்தர்கள், மற்ற சில சிறுபான்மையினர் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லோருக்குமே அந்தந்த பிரதிநிதிகளுடைய சார்பாக அவரவர்களுடைய அந்த பிரச்சனை சம்பந்தமாக பேசப்பட்டது. இப்போ முஸ்லீம்கள் சம்பந்தமாக எங்கள் தரப்பில் நாங்கள் திருவள்ளூர் நகரத்திற்கு சுற்றுப்பட்ட சுற்று வட்டாரத்தில் பத்து ஜமாத்திற்கும் அதிகமான ஜமாத்துகள் இருக்கின்றன. இதில் பதினஞ்சாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மக்கள் நாங்கள் பாரம்பரியமாக பல நூற்றாண்டு காலங்களாக நாங்கள் வசித்து வருகின்றோம். எங்களுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய நிலப்பரப்பளவை கொண்ட ஒரு கபரஸ்தான் மையவாடி இல்லை. அது நாலஞ்சு பேர் முஸ்லீம்கள் சார்பாக அது வலியுறுத்தினாங்க. அப்போ நான் எழுந்து பேசக்கூடிய நேரத்தில் எங்களுடைய மூதாதையர்கள் நவாபுகள் அவங்க மூலமாக, முஸ்லீம் அரசர்கள் மூலமாக, இஸ்லாமிய செல்வந்தர்கள் அவர்கள் தானமாக கொடுத்த வக்ஃபு நிலங்கள் திருவள்ளூர் சுற்று வட்டாரத்தில் ஒரு கிலோமீட்டரில், ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு ஏக்கர், இரண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர்னு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று முதல் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இன்னும் சொல்லப்போனால் தற்போது வரை நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு தேவையான சரியான அரசு ஆவணங்கள் இருக்கின்றன. இது எல்லாமே நாங்கள் சிறுபான்மை நல ஆணையர் அவங்க கவனத்துக்கு கொண்டு வந்தோம். பல தடவை நாங்கள் எங்களுடைய நிலம் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலங்கள் போன்ற விஷயத்தில் நீ கொடுக்கறது ரெண்டாம் பட்சமாக இருக்கட்டும், எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்குன்னு சொல்லி கொடுத்த வக்ஃபு நிலங்கள், காலி நிலங்கள், சில இடங்களில் வந்து கட்டடம் கட்டியிருக்கிறாங்க, அதை நாங்கள் கேட்கல, அதில் ஓரளவுக்கு என்ன செய்யும், பிரச்சனைகள் வரும். காலி நிலங்கள் இன்றும் இருக்கின்றன. ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டரில் காட்டு பகுதியில் கொண்டு போய் அவங்க மையவாடிக்கு கபிரிஸ்தானுக்கு நிலம் கொடுத்தா அது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இறந்தவர்களுக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய சில சடங்குகள், சில நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை மக்கள் என்ன செய்ய முடியாது, அதை போய் செய்ய முடியாது, அது பாதுகாப்பாகவும் இருக்க முடியாது. அப்போ எங்களுக்குன்னு சொல்லி பக்கத்திலேயே பல நிலங்கள் முஸ்லீம் மொஹல்லாக்கள் மஸ்ஜிதுக்கு ஒட்டி இருக்குது, தர்காக்களுக்கு ஒட்டி இருக்குது. இந்த நிலங்கள் அதனுடைய அரசு ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்குது. நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களை நீங்கள் பார்த்து உங்களுடைய இந்த அரசு ஆவணங்களை கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் அது சம்மந்தமாக எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க. நிர்வாகிகள் நாங்கள் எல்லாமே வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் பார்த்து இது கொடுப்போம். வக்ஃபு சம்மந்தமான அதிகாரிகள் அவர்களுக்கும் இதை நாங்கள் கொடுக்குறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வக்ஃபுத்துறை சம்மந்தப்பட்டவங்க, இன்னும் ரெவன்யூ சம்மந்தமான அதிகாரிகள் இந்த விஷயத்தில் பதினஞ்சாயிரத்திற்கும் அதிகமான எண்ணிக்கை கொட்ட முஸ்லீம்களுடைய இந்த ஒரு நல்ல விஷயத்திற்காக வேண்டி திருவள்ளூர் சுற்று வட்டாரத்தில் நாங்கள் இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு ரெண்டு இடங்களை நாங்கள் என்ன செய்கிறோம், மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். காலி இடங்கள் இருக்கின்றன, வக்ஃபுக்கு சம்மந்தமான இடங்கள் நூற்றி ஐம்பது வருடத்திற்கும் அதிகமான அரசு ஆவணங்கள் இருக்கின்றன.